ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் காலை வணக்கம். என்கிட்ட ஒரு ஆள் திடீர்னு வந்து கேட்டார், ஒரு குடி நோயாளி திடீர்னு வந்து கேட்காரு, தலைவரை அவரும் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு மூணு மாதம் நல்லா இருந்துட்டு திரும்பவும் குடிச்சிட்டார். பையன்கிட்ட பேசுவார், டீ குடிக்க போன இடத்துல வந்து என்கிட்ட கேட்காரு, அண்ணே நீங்கள் பதினாலு வருஷம் குடியை நிப்பாட்டி விட்டு நல்லா இதாக நடக்கிறீங்க, ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியலையே ஏன் அப்படின்னு. ஆனால் என்ன அப்படின்னு என்ன விஷயம்னு கேட்டேன். இல்லைண்ணே நல்லா தான் போயிட்டுருந்து, வேலையெல்லாம் போயிட்டுருக்கோம், கொத்த வேலை செய்யும், கொத்த வேலைக்கு போகிறேன், உடம்பு டயர்டாக இருந்து முதல்ல எல்லாம் வீட்டில் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தாவ ஏதாவது போட்டு எடுத்து தருவாவ, அப்படி போனேன். சில கடன்கள் இருந்து வேலை செய்ய பைசா அந்த கடத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அடைச்சிட்டு அப்படி வந்து கொஞ்சம் சந்தோஷமாக அப்படி இருந்தேன். சில சிக்கல்கள் வர சமயம் வீட்டிலே என்ன சில சமயம் பழைய விஷயங்களை குத்தி குத்தி பேச ஆரம்பிக்காவ, இவ இது இப்படி இருக்கிறதுக்கு குடிச்சிட்டே இருக்கலாமே அப்படி இப்படின்னு சில சமயம் டென்ஷன் ஆகிடுது, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு குடிச்சிட்டேன் அப்படின்னு. அப்போ நான் உடனே சொன்னேன், அதான் வாழ்க்கையை சரிவர நடத்த முடியலை உங்களால், வாழ்க்கையை எப்படி சரிவர நடத்தணும்னா ட்ரீட்மெண்ட்டில் சொல்லி கொடுக்குறாங்க எப்படி நடத்துறது அப்படின்னு சொன்னேன். குடி நோயாளிகள் வந்து வாழ்க்கையை சரிவர நடத்த முடியாததுனால தான் திரும்ப குடிக்கிறாங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் அதை எப்படி கடைப்பிடிச்சிங்கன்னு நான் ஒன்று சொன்னேன், நானும் இதே போல் தான், என்னைய நிறைய பேர் குத்துனாங்க, போக சமயம் புனிதர் போகிறாரு, இவர் பெரிய சாமியார் ஆகியாச்சு அப்படின்னு எனக்கு கோபம் வந்து எரிச்சல் வந்தாச்சு. இவர் சிலவன் சொன்னால் நைட்டு நைட்டு ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு ஒளிச்சு ஒளிச்சு அடிக்கான் அப்படின்னு. எனக்கு சிரிப்பும் வரும். ஏன்னா சிரிப்பு எதுக்கு வருதுன்னு சொன்னால் நம்மளால் ஒரு சொட்டு நாக்கில் பட்டாலே போதும், அது முதல்ல தெரியாட்டோன்னா போக போக அளவு கூட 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 வெளி காட்டிடும். அதாவது குளத்துக்குள்ளே குசு விட்டா கும்பளி மேலே வர இல்லை, அது அவன் நினைப்பான் நமக்கு தெரியாதுன்னு, அது கும்பளியே காட்டி கொடுக்கும். அதே போல் தான் இதுவும். நான் எல்லாம் குடிக்கணும்னா நல்ல ஒரு வழிகாட்டியை தேர்ந்தெடுங்க, உங்களுக்கு பிடித்தமான உங்களுக்கு நல்ல அறிவுரை சொல்கிற ஒரு வழிகாட்டியை நீங்கள் தேர்ந்தெடுங்க முதல்ல, அது முக்கியம். ஏன்னா அந்த வழிகாட்டுதல் நம்மளை மேம்படுத்திட்டு போ அப்படின்னு. நான் அப்படி தான் ரமேஷ் சார்னு சொல்லிட்டு ஒரு சார் தான் வழிகாட்டியாக எடுத்தேன். அவர் தான் நிறைய விஷயங்கள், அவர் மட்டும் இல்லை ஃபாதர் ஜெயபதி ஃபாதர், இவங்க எல்லாம் எனக்கு நிறைய வழிகள். இன்னொரு ஃபாதர் வந்து ஃபாதர் ஃபால்சி ஃபாதர்னு சொல்லிட்டு அவர் வெளிநாட்டில் இருக்கார், அமெரிக்காவில். அவரெல்லாம் நிறைய விஷயங்கள் எனக்கு, அதாவது இந்த விஷயங்கள் எல்லாம் எப்படின்னு சொன்னால் நான் எப்படி எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால், இப்போ பாருங்கள், ஒரு ஆள் கொஞ்சம் முத்து கை நிறைய முத்து இருக்குது. அதில் நிறைய முத்துக்களில் தங்க முத்து இருக்குது, வெள்ளி முத்து இருக்குது, வெங்க சும்மா கவரிங் முத்து இருக்குது. இதை வாரி போட்டால் நம்ம முதல்ல எதை எடுப்போம்? ஸ்பீடாட்டு வாடி போய் ஐயோ தங்க முத்துன்னு சொல்லிட்டு தங்கத்தை தான் முதல்ல பிறக்கும். அடுத்தது வெள்ளியை பிறக்கும், அடுத்தது வெண்கலத்தை அந்த பித்தளையை சரி எதுக்காகணும் எல்லாத்தையும் ஒன்று. முதல்ல நம்ம எடுக்கிறது எது? தங்கத்தை. அதே போல் அந்த வார்த்தைகள் நம்ம ஒரு ஒவ்வொரு ஆளுடைய அனுபவ வார்த்தை நம்மள்கிட்ட சொல்லி தராங்கல்ல, அதை தங்கத்தோடையும் ஈடானதாகும் நிறைய சில விஷயங்கள். அதை நம்ம முதல்ல எடுத்துக்கணும். சில நமக்கு ரெண்டாவது சில இது மைண்டு உள் வாங்காது. முதல்ல எந்த விஷயம் நல்ல இதோ அதை மட்டும் உள்ளே எடுங்க. ரெண்டாவது வெள்ளி சில விஷயங்கள் அப்படி எடுத்துக்கிட்டால் நம்ம வாழ்க்கையை எப்படி நடத்த முடியும் அப்படின்னு உள்ளதை வழிகாட்டி மூலமாட்டு நம்மளுக்கு நமக்கே அடுத்த சொந்த புத்தி வரும். நம்ம வேறு நிறைய இருக்குது வழிகாட்டுகளாக இருப்போம், நம்மளே நிறைய தேர்ந்தெடுப்போம். அப்படி தான் நான் எல்லாம் பார்த்துடுங்க. கல்யாணம் ஆகுமுன்னா என்ன அப்பா அம்மா இல்லை, என்ன செய்யணும், சம்பந்தமாக ரெடி ஆகிட்டு என்ன இது பண்ணணும் ஒன்றுமே தெரியலை. யார்கிட்ட என்ன சொல்லுங்கன்னு எனக்கு ஒரு வழியும் தெரியலை. அப்போ நான் கடவுள்கிட்ட கேட்டேன், இந்தவா ஒரு வழியை காட்டணும்னு. அவர் என்ன தான் வழிகாட்டியை தான் காட்டினார். வழிகாட்டிகிட்ட தான் கேட்டேன், என்ன செய்யணும் ரமேஷண்ணா ரமேஷண்ணா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் தான் சொன்னார், கல்யாணம் பண்ணிவிட்டு எங்கே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே தான் எதாவது இருக்கணும் அப்படின்னு. அங்கே இன்னும் ரெண்டு நாளையில் வந்துடும் அப்படின்னு. அவர் சொன்னார், ஒரு வீடு முதல்ல வாடகை எடு அப்படின்னு. நான் வீடு வாடகை எடுக்கேன். அப்புறம் எல்லாம் சொன்ன சிம்பிளாக ஒரு வீடு, வீட்டுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு கேட்டார். வீட்டுக்கு நமக்கு சாப்பிடு, கேஸு, ஒரு டிவி, ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரி சின்ன சின்ன வீடை வாடகை எடுத்தாச்சு. கேஸுக்கு புக் பண்ணு அப்படின்னு. அப்புறம் அவர் தான் கூட வந்தார். கேஸுக்கு எல்லாம் கேஸ் எல்லாம் எடுத்தாச்சு. ஒரு பழைய டிவி செகண்ட் ஹேண்டு ஒன்று வாங்கி நம்ம வருமானத்துக்கு அதுதான் ஏற்றபடி வாங்கி எடுத்து வச்சாச்சு. வீடு வாடகை எடுத்து வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பாத்திரங்கள் எல்லாம் வாங்கி எடுத்து வச்சாச்சு. அப்படி தான் ஸ்டெப்பு ஸ்டெப்பாட்டு அப்படின்னு. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சு எடுத்து வந்து வீடு வாடகை, வ கேஸு கீஸு எல்லாம் இருக்குது. இதே இது நான் தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டாக எடுக்கணும்னு சொன்னால் சின்ன பின்னமாக இருக்கேன். என்ன நடக்குது, அவர் அங்கே நான் இங்கே, இனி அதுக்கப்புறம் வீடு வாடகை வந்து முன்கூட்டியே அதான் அந்த வழிகாட்டுதல் செல்ல வந்து ஒரு நான் இல்லை முத்து தங்க முத்து எடுக்க போல ஒரு நல்ல விஷயங்களை அப்படி கொத்தி எடுத்துக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு அதே போல் செயல்பட்டேன். வண்டி எடுக்கணும் அப்படி எனக்கு ஒரு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் சொல்லாவ, இப்போ நீ வண்டி எடுத்த என்ன, இந்த சம்பளத்துக்கு குடும்பத்தை பார்க்கணும், டியூ கட்டுவியா அப்படி இப்படின்னு. அவன் எடுத்தான்னா நீ பூந்திடுவ, பின்ன கடைக்காராமல் ஒன்றா ப்ரெஷர் ஏற்றும், என்ன வேணால் நடக்கலாம், அதனால் பொறுத்துரு, எல்லாம் நடக்கும். கடவுள் ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாட்டு ஒவ்வொரு படி ஏற ஏற நடக்கும் அப்படின்னு. இப்படி தான் நான் சரி அப்படின்னு சொல்லி இருந்தேன். இன்னைக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தையாவி குழந்தைய இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சு இந்த வருமானத்துலேயும் ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி போகிறோம் தெரியுமா. விரலுத்துக்கேற்ற வீக்கம். நமக்கு இன்னைக்கு வாங்க சம்பளத்துக்கு என்ன முடியுமோ அதை தான் நான் செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப ஆடம்பரமோ நான் என்ன பார்த்துருக்கேன், சாதாரண போல தான் தெரியுவேன். ரேஷன் அரிசியில் தான் சாப்பிடுவேன். அங்கே ரேஷன் அரிசியில் சரியில்லையா இருபது ரூபா வந்து வேறு யார்ட்டையா ரேஷன் அரிசி இருக்கா வாங்கி தான் சாப்பிடுவேன். ஊறுகாய் வச்சு கூட சாப்பிடுவேன். ரொம்ப இது குழந்தைகளையும் அப்படி தான் வ வளர்த்துட்ருக்கேன். அவங்களுக்கும் கஷ்ட நஷ்டங்கள் தெரியும். நம்ம இப்படி தான் வளர்த்துட்ருக்கேன். இதே போல் சின்ன வழிகாட்டுதல், சின்ன சின்ன விஷயத்துக்கும் ரொம்ப இது பண்ணாமல் ஒய்ஃபுட்டையும், ஆனால் வீட்டில் இருக்கவங்களும் நம்ம கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும். நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கவங்க மன அவங்க அவங்க மனைவிமாருங்க கொஞ்சம் அவங்களுக்கு ஒத்துழைப்பு. குடிக்காமல் இருக்குது என்னென்ன இது உண்டா பழையதை குத்தி பேசாதுங்க, புதுசாக அதை கடந்ததை தள்ளுங்க, இனி உள்ளதை எடுத்து நல்ல விஷயங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இப்படி இப்படி என்ன செய்யலாம், இல்லைன்னா வழிகாட்டி என்ன. ஏஏ மீட்டிங் வாரத்துக்கு ரெண்டு நாளாவது ஏஏ மீட்டிங் ஒன்று நம்ம அனுபவத்தை ஷேர் பண்ணுவோம். இந்த வாரம் நான் எனக்கு இந்தந்த மாதிரி சிக்கல்கள் இருந்து இதுலேருந்து நான் வெளிவந்தேன், இது எப்படி வந்தேன்னு. அப்போ மற்றவங்களுக்கும் அது ஒரு இதாக இருக்கும். சரி இவர் இப்படி வந்துடுற நமக்கும் ஒன்று. அப்போ அவர் அனுபவம் பேசும்போது அதுலேயே நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இப்படி கொத்தி எடுத்து நல்ல விஷயங்களை செய்யலாம். குடியை தவிர்த்து அது ஈஸி, ஆனால் அதை சரி வாழ்க்கை நடத்தணுன்னா ரொம்ப கஷ்டம். அதுதான் நம்ம இது. அதுலேருந்து இன்று ஒரு நாள் நான் இதுலேருந்து எப்படி வெளியே வரேன், இன்றைக்கி எனக்கு வேண்டாம், எந்த கஷ்டமாக ஆகட்டும், எந்த இதாக இன்னும் இப்போ எனக்கு வேண்டாம், புற பார்ப்போம். ஏன் ரொம்ப ப்ரெஷர்னா வேறு இடமே இல்லையா போகிறது, பிராண்டி கடைக்கு தான் போகணுமா, அதான் கோயிலா, சர்ச்சில் போயிருங்க ஐயா கொஞ்சம். நானே அதில் தான் சில சமயம் போயிருப்பேன். அப்படியே அந்த சுருவத்தை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்க சமயம் நிறைய விஷயங்கள் ஓடும். நமக்கு வழி தெரியாது, என்னோட வழி இதை படைச்சவருக்கு தெரியாததா அப்படியே யோசிச்சுட்டோம். படைச்சி விட்டுக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்படுவோமே அப்படின்னு சொல்லாமல் நிறைய தட்டம் அப்படியே போவோம். ஒரு டீயை குடிப்போம், அப்படியே இருப்போம். அப்படி இந்த கலங்கி விட்டுக்கிட்டு அந்த தண்ணியில் போய் தண்ணியிலே பின்ன பின்ன இறங்கி நின்றுட்டு தெளியாதா தெளியாதுன்னா தெளியாது. கரையில் யார் இருந்துட்டு கொஞ்ச நேரம் கடவுள்கிட்ட கேளுங்க, தன்னால் தெளியும். தெளிஞ்சு வரதுமே ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கும். உங்களும் குடியை தவிர்த்து நல்ல வாழ்க்கை, குடும்பத்தோட சந்தோஷமாக கூட்டு குடும்பமாட்டு நாலு பேர் மதிக்கத்தக்க வாழ்வதற்கு கடவுள் உங்களையும் வழி நடத்துவார். ஏ முக்கியம், கடவுள் முக்கியம், தோழமை முக்கியம். மைண்டில் வச்சுக்கிட்டு குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிந்து அடுத்த இதில் மீண்டும் சந்திப்போம். இது என் அனுபவத்தோடு இன்னொரு ஆளுக்கு அனுபவமும் பகிர்ந்து கொள்கிறேன். இதை பார்த்துட்டு இருக்கவங்க அனைவரும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது நல்ல விஷயங்களை அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கமாண்டில் போடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பண்ணாதவங்க. பாய்.